நீங்க மைக்ல கேளுங்க. நீங்க மைக்ல கேளுங்க.
அனைவருக்கும் என் வணக்கம். டிடெக்டிவ் ஜோன்ஸ் ட்ரைனிங் அகாடமி என்று 45 ஆண்டுகள் கழிந்த பின்னர் நான் துவக்கி இருக்கிறேன். அதாவது இந்த விழா மிக சிறப்பான விழாவாக இருக்கப்பட வேண்டும் என்று விரும்பி இதனை நான் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறேன். அதாவது படிக்காத பலர் கல்லூரி கல்லூரி என்று துவங்குகிறார்கள். படித்த நாம் ஏன் கல்லூரியை துவக்கக்கூடாது என்ற எண்ணத்திலே துவக்கியதுதான் இங்கு. அது மட்டும் இல்லாமல் பலர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் ஆஃப்டர் எஜுகேஷன் MBBS படிக்கிறார்கள், BE படிக்கிறார்கள், BTech படிக்கிறார்கள், MBA படிக்கிறார்கள். என்னிடம் 10,000 ரூபாய் சம்பளம், 12,000 ரூபாய் சம்பளம், 15,000 ரூபாய் சம்பளம் என்று மிக குறைந்த சம்பளத்திலே பல மாதங்கள் பணிபுரிய வருவதை நான் சிந்தித்து சிந்தித்து பார்த்துவிட்டுத்தான் இந்த முடிவிற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த முடிவு தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவோ தனிப்பட்டதை நான் வெற்றி பெற்று பணம் சம்பாதிப்பதற்காகவோ சத்தியமாக கிடையாது. பணம் கிடைக்கும், இப்பொழுது கிடையாது. பின்னர் நான் என்ன செய்ய வருகிறேன் என்றால், ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலே டைபிஸ்ட் வேண்டும், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வேண்டும், கிளார்க் வேண்டும், மேனேஜர் வேண்டும், GM வேண்டும் போன்றவை இருக்கிறது. அவற்றை இந்து, தினத்தந்தி போன்ற நாளிதழ்களில் ஒளிபரப்பினால் அவர்கள் கிடைத்து விடுவார்கள். ஆனால் டிடெக்டிவ் வேண்டும் என்று யாரும் கேட்டதும் இல்லை, அனுப்பியதும் இல்லை, அவர்கள் யாரும் கிடையவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக நான் இந்த துறையை சிறப்புடன் விளக்க வைக்க வேண்டும் என்று ஒரு கல்லூரியின் தலைவரை வேண்டி விரும்பி இங்கே வருமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் வந்திருப்பது கைத்தட்டங்கள் என மகிழ்ச்சியான விஷயம். கைத்தட்டங்கள் என்றால் கைத்தட்டாமல் இருக்கவே வேண்டாம். ஏனென்றால் கல்லூரியின் முதல்வர் துப்பறியும் நிறுவனத்திற்கு வந்து அவர்கள் நன்றாக விளங்கி பெரிய லெவலில் வர வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கிறார். இதே போல் போலீஸ் அதிகாரி Thomson அவர்கள் வந்திருக்கிறார்.
Sir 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 உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர் சார்? ஏன்னா நீங்க முன்னாடி பேசுனீங்க இதெல்லாம். உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர்? இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன பண்றாங்க? இப்ப ஏதாவது உங்களை மாதிரி ஏதாவது டிடெக்டிவ் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா?
அதாவது என்ன சொல்கிறேன் என்றால், இந்தியா முழுவதிலும் என்னிடம் பயின்றவர்கள் ஆங்காங்கே முழு பயிற்சி அடையாமல் டிடெக்டிவ் என்ற பெயரிலே உலா வருகிறார்கள். மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள்.
உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி பண்றாங்களா சார்? தப்பு
அதாவது என்னிடம் பயின்றவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்,
பயின்றவங்க தான் அதான் சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் என்று நான் சொல்லாத காரணம், நீங்கள் இப்பொழுதுதான் நான் ஸ்டூடெண்ட்ஸ் என்று கூறவில்லை, இளைஞர்கள் என்றுதான் கூறுகிறேன். இளைஞர்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வேறுபாடு இருக்கிறது.
அப்போ உங்க பேரை வந்து தப்பா வந்து யூஸ் பண்ணி அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
என் பெயரை மட்டுமல்ல, நீங்கள் என் மனைவி சரியில்லை கண்டுபிடித்து கொடுங்கள் என்றால் ஒழுங்காக மரியாதையாக கண்டுபிடித்து கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இவர்களுக்கு கண்டுபிடிக்கும் திறமை கிடையாது. காவல்துறை மீது பயம் இருக்கிறது, நம்மை அரெஸ்ட் செய்து விடுவார்களோ என்னை தொந்தரவாகிறார். அதனால் அவர்கள் இதை எதுவும் செய்யாமல் இருவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றி வருகிறார்கள். இது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான செயல். அவை இந்தியா முழுவதும் இருக்கிறது.
சார், ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி வந்து 10 புள்ளி 15 20 வருடத்துக்கு முன்னாடி வந்து டிடெக்டிவ்லாம் வந்து போலீஸ் வந்து கொண்டாடினாங்க. ஏதாவது கேஸ்ல ஏதாவது இல்லைன்னா பிரச்சனைனா அவங்க கிட்ட தான் வருவாங்க. இப்போ ஏன் அவங்க கிட்ட வர்றது கிடையாது? நீங்க ஏன் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்கள அப்ரோச் பண்ண? ஏன்னா இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, சுட்டு கொலை பண்றாங்க, சுட்டு கொலை பண்றாங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை தற்கொலை சொல்ல மாட்டாங்க, கொலைன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சார் சொல்றாங்க?
இங்க பாருங்க, நான்
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன் புரியல சார். என்ன சொல்ல வராங்கன்னா, அதை ரவுடியா சுட்டு கொன்னுட்டோம், இது மாதிரி என்ன தாக்க வந்தாங்கன்ட்டு. ஏன்னா உங்ககிட்ட வந்தாவே நீங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க. ஏன் இப்போ வரது கிடையாது அவங்க?
வர்றது கிடையாது, வர்றாங்க.
ஆ.
ஏன் இந்த இப்ப இருக்கிற கலெக்டர் டிஜிபி பழைய சைலேந்திர பாபு இவங்க எல்லாமே எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நானும் அவர்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். பலரும் எனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் வராமல் இல்லை, வராமல் இல்லை. நாங்கள் அவர்களுக்கு சீக்கிரட்டாக பணி செய்கிறோம், சீக்கிரட்டாக பணி செய்கிறோம். அதாவது என்ன ஆகுது என்றால், பல தவறுகள் செய்வதனால், பல தவறுகள் செய்து கொண்டிருப்பதனால் அவர்கள் வளர்கிறார்கள். அதாவது ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், என்னிடம் ஒரு கம்பெனி, பெருங்காய கம்பெனி என்னிடம் வந்தது. என்னுடைய ப்ராடக்ட் நிறைய டூப்ளிகேட் இருக்கின்றன, கண்டுபிடித்து தாருங்கள் என்று வருகிறார்கள். பல பல மாதங்கள் அவர்கள் டிஸ்கஸ் செய்துவிட்டு நான் அவற்றை கண்டுபிடிக்க முற்பட்டு 6 மாதங்கள் கண்டுபிடித்து விட்டேன். கண்டுபிடித்த பின்னர் அவர்களிடம் கையெழுத்தம் வாங்கிக் கொண்டு the commissioner of police, deputy commissioner of police, assistant commissioner of police அவர்களுக்கெல்லாம் விளக்கி அன்றைய ஒரே இரவில் 45 பேர் போலி டிடெக்டிவ்களை கைது செய்ய வைத்தது நான். மிகவும் உதவி செய்தது காவல்துறை. இப்போது இருக்கும் டிஜிபியாக இருக்கும் சங்கர் ஜிவால் அவர்கள் கமிஷனராக இருக்கும்போது 100 போலீஸை அனுப்பி டிசிடி, ஐஜி, டிஐஜி அனைவருமே அனுப்பி ஒரு 45 பேருக்கு மேலாக அரெஸ்ட் செய்தார். இந்த அரெஸ்ட் அடிக்கடி நடைபெற வேண்டும் என்று நமது தலைவர் ஸ்டாலின் அவர்களிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அதாவது ஒரு டிடெக்டிவ் துறை, அதே நேரத்தில் இதை டூப்ளிகேட் நடந்து கொண்டிருக்கிறது, அவற்றையெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்று அதற்கு தனி வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டேன். டிடெக்டிவ் வாரியம் வைத்து அமைத்தால் பல டூப்ளிகேட் ப்ராப்ளம் எல்லாம் குறைக்கப்படும். அதாவது நண்பரே, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், நீங்கள் போட்டிருக்கும் சட்டை டூப்ளிகேட், வைத்திருக்கும் பேனா டூப்ளிகேட், வைத்திருக்கும் கண்ணாடி டூப்ளிகேட், இப்படி இருக்கும் நிலை உங்களுக்கும் தெரியும். நீங்கள் வாங்குகிறீர்கள். காரணம், கடைக்காரன் கொண்டு வந்து குறைந்த விலை என்று விற்று விடுகிறார். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம்.
சார், இப்போ நீங்கள் டிடெக்டிவாக ஒரு விஷயம் பாருங்க சார். தமிழ்நாட்டில் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து சொல்கிறாங்க போலி என்கவுண்டர் போலி என்கவுண்டர்ன்றாங்க. நீங்கள் டிடெக்டிவாக வந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
போலி, அதாவது அவர்கள் கொலை செய்து விடுகிறார்கள், அதை போலி என்கவுண்டர் என்று தான் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொல்லப்பட விட்டால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவர்களே கைது செய்யப்பட்டு விட்டால் நாட்டில் காவல்துறையின் பெயர் கெட்டுவிடும். ஒரு பள்ளியிலே ஒருவன், ஒரு ஹெட்மாஸ்டர் கீழ் பணிபுரியும் ஒருவன் தவறாக நடந்து கொண்டால் பெண்களிடம் என்றால் அந்த கல்லூரி அவரை பற்றிய செய்திகள் வெளிவிடவே வெளியாது. ஏனென்றால் கல்லூரி நிர்வாகத்தின் பெயர் கெட்டுவிடும் என்ற ஒரு காரணத்தினால் அவர் மறைக்கப்பட்டு விடுகிறார். அதனால் என்கரேஜ் செய்யப்படுவதாக அர்த்தம் அல்ல. அது போன்றுதான் பல விதங்களும் நடைபெற்று வருவதை ஒழித்து விட வேண்டும் என்று தொடர்ந்து நான் பாடுகிறேன்.
இது நிறைய நீங்க சொல்றீங்க சார். நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வளர்த்துருக்கேன், பொறுத்திருக்கேன். இப்போ வந்து லாக்அப் டெட்டுன்னு ஒன்று நடக்குது, அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து ஒரு லாக்அப்ல வந்து ஒரு அக்யூஸ்டை கூட்டுன்னு போனா அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை கால் உடஞ்சி போயிட்டு வரான். இப்போ வந்து தனுஷ் டைவர்ஸ், ஜெயம் ரவி டைவர்ஸ், இப்போ வந்து சினிமா சம்பந்தப்பட்ட எல்லாருமே டைவர்ஸ் விஷயம் பண்றாங்க. நீங்க வந்து அந்த டிடெக்டிவ்ல இருக்கீங்க, கண்டிப்பா உங்களை யாராவது அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, இல்லை உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது சொல்லியிருப்பாங்க. இது எப்படி நடக்குது சார் இதெல்லாம்?
ரஜினிகாந்தே என் கிளைண்ட்.
இல்லை கிளைண்ட் ஓகே, இந்த அப்ரோச் பண்ணும்போது இப்போ சார் ரஜினிகாந்த் கிளைண்ட்டு, அவங்க ஐஸ்வர்யா தனுஷ் இருக்காங்களே, இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆகிட்டாங்க, அதை பற்றி ஏதாவது
இதுல நான் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
சார்? இல்லை சார், அவங்க டைவர்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அதாவது டைவர்ஸ் என்பது சினிமாவில் ஏன் அவ்வளோ சகஜமாக போகுதுன்னா, யாரும் சரியில்லை. அப்போ டைவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ சாதாரண குடும்பங்களில் வந்து ஒரு பெண்ணை வெரிஃபை பண்ணுறோம், பையனை வெரிஃபை பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிடுறோம். நல்ல பொண்ணு தான் இருக்கிறோம், பையன் நல்ல பையன் தான் கல்யாணம் நடக்குது, சிறப்பாக குடும்பம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த நடப்பு அங்கே இல்லை. ஒரு சினிமாக்காரன் நடிகர் என்றால் அவருக்கு தெரியும், நடிகை என்றால் அவருக்கு தெரியும். நடிகை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற நியதி வரலாறு இருக்கிறது. யாராலையும் அதை ஒழிக்க முடியவில்லை, முறிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது தொடர்ந்து கொண்டே வருகிறது. அந்த காலத்தில் டி.யு. சின்னப்பா அவர்கள் போன்றவர்கள்லாம் எப்படி இருந்தார்கள்? அண்ணாதுரை கூறினார், பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒரு சிறந்த பட்டம் தந்த முனிவனும் அல்லன்னார். ஆனால் இதே அண்ணாதுரை இருந்திருந்தால் அவர் என்ன பதில் கூறுவார் என்று தெரியுமா? ஆம், நான் கூறியது உண்மை, பானுமதி படிதாண்டவில்லை என்று தான் கூறுவேன். நான் முனிவன் என்று தான் முனிவன் இல்லை, நான் ஒரு பெரிய அதிகாரி என்று தான் கூறுகின்றேன். இது எதுவுமே நான் தப்பாக கூறவில்லை என்று தப்பிப்பதுபோல் வார்த்தைகள் வருகின்றன. புரிந்து கொள்ளுங்கள்.
அதே மாதிரி தான் நீங்களும் தப்பிக்கிறீங்களா சார்? சொல்லி நாங்க கேட்கிற கேள்வி டைவர்ட் பண்ணி வேற மாதிரி போறீங்க.
நான் போக மாட்டேன். நான் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவன். இந்த Press Meet இது நீ நாங்கள் அடிக்கடி பிரஸ் மீட்டே வைப்போம் அல்ல,
இல்ல சார், என்னன்னா நீங்க ரஜினிகாந்த் நண்பர், எல்லாரோட நண்பரா இருப்பீங்க.
எல்லாருமே
அதுதான் சார். இப்ப ஒரு பிரபலங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணும் போது ஒரு விஷயம் நடக்குது சார். தொட்டிலையும் சரி, சினிமா சைட்லயும் சரி, ஆன்லைன்லயும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டே இருக்காங்க. சரி, உங்களுக்கு கரெக்ட் ரீசன் தெரியும், சரி இதனால தான் நடந்திருக்கும்ட்டு. நீ ஏன் மக்கள் ஏன் வந்து தேவையில்லாத விமர்சனம் வச்சுனே இருக்காங்க? அதை பத்தி உங்க கருத்து?
இங்க பாருங்க, இது வந்து வழக்கம் மாதிரி போயிட்டு இருக்கிற நிலைமைய நீங்க எப்படி மாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது முடியாது. அதாவது காலம் காலமா நடக்குது. நான் சொல்றது அவங்க சின்னப்பா அந்த காலத்திலிருந்து என்ன நடக்குதோ அதை நான் சொல்றேன். அதனால இங்க வந்து நீங்க மாற்ற முடியாது, உங்களையும் மாற்ற முடியாது. நீங்க உங்க பர்சனல் கேரக்டர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா நீங்க பக்கத்துலேயே வர முடியாது. அந்த மாதிரி நான் மீட்டிங்கில் வேற பேசணும்னா நீங்க வேற மாதிரி பத்திரிகை எழுதிடுவீங்க. அந்த பயம் எனக்கு இருக்கு.
சார் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய டெக்னாலஜிஸ் கிடையாது.
ஆமா ஆமா,
குற்றங்களை கண்டுபிடிக்க உங்களை நாடினாங்க. இப்போ வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமும் காவல்துறை அதிகாரிகள் குற்றங்களை கண்டுபிடிக்க உங்களை நாடுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
ஈஸியாக ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. குற்றங்கள் வந்து அவ்வளோ எளிதில் கிடையாது. அவ்வளோ பெரிய அறிவாளிகள் தான் குற்றங்கள் செய்யறான். அதனால தான் ஒரு காலத்தில் கிரிமினல்ஸ் வாண்டட் நாங்கள் கால்ஃபர் பண்ணோம். அதனால் அது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா போலீஸுக்கு இருக்கிற பவர், அவன் என்ன நினைக்கிறான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கேட்காட்டி அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பொய்யான